நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னேறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு எழுபத்தி ஆறு. தலைப்பு பொருள் செயல் வகை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பார்த்தோம்னா, குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைதொன்று உண்டாக செய்வான் வினை. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தன் கைப்பொருளோடு ஒரு செயலை செய்ய தொடங்கியவன் குன்றின் மேல் நின்று யானை போரை கண்டால் போல துன்பமின்றி இன்பம் தருவதாகும் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்றாங்க. இதுக்கு முனிவர் கொடுத்திருக்கிற செய்யுள் அப்படின்னு பார்த்தோம்னா, உக்கிரனார் மேருவை வென் வென்று ஒன் நிதியம் பெற்றமையால் தொக்கக்குடி காத்தான் கான் சோமேசா மிக்கு உயர்ந்த குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்று உண்டாக செய்வான் வினை. பொருள் செயல் வகை அப்படிங்கிறது இனி பெருகும் பான்மையாயும் நாட்டானும் அரணானும் ஆக்கவும் காக்கவும் படுவதாய பொருளை செய்தலின் திறம் பற்றி பேசுவதுதான் பொருள் செயல் வகை. இதுக்கு விரிவா பா விரிவுரை பார்த்தோம்னா, கண் தன் கையதாகிய பொருள் உண்டாக ஒரு வினையை எடுத்து கொண்டான் அதனை செய்தல் ஒருவன் மலைமேல் ஏறி நின்று யானை போரை கண்டால் ஒக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு எடுத்து சொல்றாரு. உக்கிரகுமார பாண்டியர் மிக உயர்ந்து விளங்கும் மேருமலையை செண்டால் அடித்து வென்று ஒளி பொருந்திய சேம நிதியை கொண்டு வந்தமையால் நெருங்கி திரண்ட குடிமக்களை பாதுகாத்தார் ஆகலான் அப்படின்னு சொல்றார். குன்றேறியான் அச்சமும் வருத்தமும் இன்றி நிலத்திடை யானையும் யானையும் போரு போரை தான் இனிதிருந்து காணுவது போல கைத்துண்டாக வினையை மேற்கொண்டானும் அச்சமும் வருத்தமும் இன்றி வல்லாரை ஏவி தான் இனி திருந்து முடிக்கும் என்பதாகும். இதையே நிறைய இடத்துல பார்த்தோம்னா, தன் சினமும் மேரு நகைவரை செருக்கு மாற செனுற்ற சிகரன் தண்ணீர் செண்டினார் அழித்து நின்றான் பருவரை மார்ப வந்த பரிசென்கோல் பகீர்த்தியன மன்னவன் வெறுக்கை வேண்டி வந்தனன் நின்றாயை உன்னது புலர் தோற்பேற்ப உரைப்படு மாற்றதாய பொன்னவீர் தேமாலிலர் புதைப்பட கிடக்கும் செம்பொன் என்னவங் கையால் கட்டி காட்டியதெறி பொற்குன்றம் மின்னகு வேளாண் முன்னீர் வேலையை வணக்கம் கண்டோன் பொன்றை மருங்கி போகி பொத்திய பாறை நீக்கி தன்னவா தன்னவா வளவிற்றாய தமனிய முகந்து மூடி பின்னந்து தன்னதாகப் பெயரிலேயே பிணையும் தீட்டா. இது வந்து பரஞ்சோதி முனிவர் எழுதியிருக்கிறதுல வந்து சொல்றாரு. கதையை பார்த்தோம்னா, உக்கிரகுமார பாண்டியன் மதுரை ஆண்டு வரும் நாளில் மலைவளம் நீங்கி கடும் வறட்சி ஏற்பட்டது. மன்னன் ஆலவாய் அண்ணலிடம் சந்தித்து அடைந்து முறையிட்டு வருத்தத்துடன் திரும்பி இரவில் உறங்கும் போது சோமசுந்தரர் கடவுள் ஒரு சித்தராய் கனவில் தோன்றி, வேலவா, இப்போது மழை பெய்தல் அரிது, எனவே அதை நினைந்து வருந்த வேண்டாம். மேருமலையில் ஒரு குகையில் சேமநிதி உள்ளது. நீ மேருமலையை செண்டால் அடித்து அதன் செருக்கினை அடக்கி அந்த சேமநிதியை கொணர்க என்றருளி மறைந்தார். பாண்டியனும் அவ்வண்ணமே செய்து சேமநிதி கொணர்ந்து நாட்டில் இருந்து பஞ்சத்தை போக்கினான். இது வந்து திருவிளையாடல் புராணத்துல சொல்லி இருக்கிற கதை. பொழிப்புரையை திரும்பி ஒரு வாட்டி பார்த்தோம்னா, தன் கைவசம் சிறந்த செல்வம் இருக்கின்ற நிலையில ஒரு செயலை எடுத்து கொண்டவன் அதனை செய்தல் எதை போன்றது எனில், ஒருவன் மிக உயர்ந்த மலைமேல் ஏறி நின்று யானைகள் போரிடுவதை கண்டார் போன்றது. இதற்கு எடுத்துக்காட்டு உக்கிரகுமார பாண்டியர் மேருவை செண்டால் அடித்து வெற்றி கொண்டு ஒளி பொருந்திய நிதியை பெற்றதனால் திரண்ட குடிமக்களை பாதுகாத்தனர் அப்படிங்கிறது. தரையில ரெண்டு யானைகள் போரிடுவதை குன்றேறி நின்று காண்பவன் அச்சமும் வருத்தமும் இல்லாமல் காண்பான். அதுபோல் பொருள் வளம் உடையவன் ஒரு செயலை தொடங்கினால் அச்சமும் வருத்தமும் இன்றி வல்லவர்கள் ஏவி இனிதிருந்து முடிப்பான் அப்படிங்கிறது செய்யுள். செய்யுள் திரும்பி பார்த்தோம்னா, உக்கிரனார் மேருவை வென்று ஒள் நிதியம் பெற்றாமையால் தொக்க குடி காத்தான் கான் சோமேசா மிக்க உயர்ந்த குன்றேறி யானை போர் கண்டற்றால் என் கை தொன்று உண்டாக செய்வான் வினை. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.